Bright future.
Thank you very much.
யாரா இந்த ஆளு?
இந்த ஆள் யாரா? ஓகேடா, ஓகே, லிவ் it, bye.
Okay bye.
பார்க்கலாம்.
நான் போறதுக்கு லிஃப்ட் கிடைச்சிருச்சுடா.
யாரு?
யாரு?
சரிடா.
டேய் சாஹித், உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா. என்ன போற வழியில கொஞ்சம் இறக்கி விட்டுறியா? நான் வரேன்.
இல்லை, நான் வேற சில இடத்துக்குலாம் போக வேண்டியிருக்கு.
பரவாயில்ல, நான் வெயிட் பண்றேன்டா. சரி போலாம் போ.
சரி மச்சான், பார்க்கலாம்.
ஓகே மச்சான்.
ஆ ஸ்டார்ட் பண்ணு. டேய் நீ எங்கடா இருக்க?
நான் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எடிட்டரா.
என்னது சேனல்ல ஒர்க் பண்றியா? ஓ சூப்பர் மச்சான், சூப்பர், செம்மடா.
ம்.
டேய் ஜெயராம் சாரை போய் பார்த்தேன்டா. சார் படம் எடுக்க போறாரு, எனக்கு கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருடா.
நீ இப்போ உன் பழைய வேலையெல்லாம் பார்க்கறது இல்லையா?
அதெல்லாம் இல்லடா, ஒரு சின்ன கான்செப்ட் ஓகே பண்ணியிருக்காரு லோக்கல் சேனல்ல போடுறதுக்கு. இந்த இங்கிலீஷ் படம்லாம் தமிழ்ல டப் பண்ற ஷோ அது, அதுல நல்ல ஹியூமர்ரா.
அதில் என்னடா ஹியூமரு?
டேய் ரொம்ப நல்லா இருக்கும்டா. ஜுராசிக் பார்க், ஜேம்ஸ் படம்லாம் தமிழ்ல டப் பண்ண சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த டைட்டானிக் படத்துல ஹீரோயின் கப்பலுக்கு மேல நின்னுகிட்டு ஊன்னு கத்துவால, அங்க கட் பண்ணி இன்னொரு படத்துல இருந்து சீன் எடுத்து போடா பைத்தியக்காரா அப்படின்னு ஒரு சீனை வச்சிருவோம் நாங்க. அப்புறம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? நான் சொல்றது புரியுதா? சொல்லு மச்சான், எப்படி இருக்கு? அது டேய் அங்க இருக்குடா, அந்த கடைடா. அது டேய் அங்க போடா, அந்த பக்கம் போ, ரைட்ல போ, நிறுத்து நிறுத்து, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
ஆ ஆ ஆ ஆ
நீ இந்த இடத்துல கறி சாப்பிட்டிருக்கியாடா?
இல்லை, எனக்கு வேணாம்டா, நீ சாப்பிடு.
சூப்பரா இருக்கும். சரி மச்சான், நீ கிளம்பு.
ம்
thanks மச்சான்.
ம்.
ஆ வேணான்னு சொன்ன, நான் தான் சொல்றேன்ல, சூப்பரா இருக்கும். வா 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 வா.
<laughs> யார் வர்றது? ஹேலனா? ஆமா, போன வாரம் போலீஸ் கிட்ட மாட்டி அடி வாங்கின சட்டையை இன்னும் மாத்தலையா? வாங்க பசங்களா, வாங்க, வந்து உட்காருங்க. உட்காருங்க சார். நடராஜா, ஹேலனும் அவனோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, சூடா பரோட்டா போட்டு கொடு.
ஓ ஆ ரெடி ரெடி.
இந்தா.
சின்ன வயசுல ஏதோ அடிபட்டு பைத்தியமாயிட்டாங்க, ஆனா ஞாபக சக்தி அதிகம்.
ஆ, இந்த பொண்ணா? இந்த பொண்ணு எனக்கு தெரியும். இது நம்ம ஊர்ல பஞ்சாயத்துல வேலை பாக்குற பொண்ணு.
அட போங்கக்கா, அது கேமரான் டயஸ், ஹாலிவுட் ஆக்டர்.
ஓ, நீ போப்பா. அந்த பொண்ணை எனக்கு தெரியும். அந்த பொண்ணுக்கு ரொம்ப நல்ல மனசு. எனக்கு சோடா கூட வாங்கி கொடுத்துருக்கு.
அட
சொல்லாம இருக்க முடியல. எத்தனையோ ஃபாரினர்ஸ் நம்ம ஊர் பஞ்சாயத்துல வந்து படிக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஆ, அப்படி சொல்லுங்க தலைவரே, அவனுக்கு புரியட்டும்.
ஆமா.
டேய், கறி எப்படா இருக்கு? நல்லா இருக்குல்ல?
ம், இது என்னடா சிடி?
இது பாய்ஸ் வேற கமலானது. நேற்று தான்டா ரிலீஸ் ஆச்சு.
என்னோட புது ஆல்பம் அடுத்த வாரம் ரிலீஸ். வரா பாரு மயிலாஞ்சி பொண்ணு, சோஃபியா தான் அதில் பாடியிருக்காங்க. அப்போ புரியுதில்ல எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்னு? <laughs>
அப்படியா? சூப்பரா சூப்பர்.
டேய், நீ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அதை லோக்கல் சேனலில் பண்ணாத, பெரிய சேனலில் பண்ணலாம்.
அதை டெலிகாஸ்ட் பண்ண வாய்ப்பு கொடுப்பாங்களாடா?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல ஷூட்டிங் எடுப்போம். அப்புறம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத.
என்னடா விஷயத்த சொல்லு.
நீ இந்த சட்டையை துவைச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
இந்த ஷர்ட்டா? இதுக்கு முன்னாடி ஒரு நாள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு காலையில அவசரமா கிளம்புனா அதான்டா
நீ பல்லும் தேய்க்க மாட்டியா?
பல்லு தேய்ப்புனடா.
டேய், உன் வாயிலிருந்து வர நாத்தத்துக்கு மனுஷனால பக்கத்தில் நிற்க முடியல. அப்புறம் வளவளன்னு பேசிக்கிட்டே வேற இருக்க, பேசும்போது துப்ப வேற செய்யற. இந்த காலத்துல கொஞ்சம் மேனஸா நடந்துக்கணும்டா. இது மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுதில்ல. நான் உன்கிட்ட இதை முன்னாடியே சொல்லியிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு உன்னை கூப்பிடலான்னு சொல்லும்போது கேமராமேன் என்கிட்ட கேட்கிறாரு, அந்த பைத்தியக்காரனையான்னு. டேய், நீ பார்க்க பிளசண்டா இல்லடா.
டேய், நான் ஒரு டியோட்ரண்ட் வாங்கினா பிரச்சனை முடிஞ்சிடும்ல?
வேர்வை நாத்தம் ஓகே, இந்த வாய் நாத்தம்?
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க.
இதோ மோசப்ப ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நாளாவே நியூஸ் பேப்பர்ல இவன் போட்டோ வரலையேன்னு இப்பதான் யோசிச்சுட்டு இருந்தேன். இவன் தான் மோசப்பன். அவன் கண்ணில் படாம கவனமா இருங்க. 2 கொலை கேஸ்ல குற்றவாளி அவன்.
நீங்க வா. அதனால் நான் உனக்கு நல்லது தான் சொல்கிறேன். இந்த கையை கழுவு. லொக்கேஷனில் இருக்கும்போது ஐடியா ஏதாவது சொல்லணும்னா நீ என்கிட்ட மட்டுமே சொல்லு. உன்னை நான் மட்டும் சகிச்சுக்கிட்டா போதும்ல?
சாயித், அப்படின்னா நீயே எல்லாரையும் டீல் பண்ண.
ஆ, அப்போ ரெடியாரு. அதிர்ஷ்டம் உன் பக்கம் வீசுதில்ல. ஸ்கிரிப்டு, டைரக்ஷன், நடிப்பு, டப்பிங், பெரிய ஆள் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். ஆ, நீ கவலைப்படாத. நம்மளோட செட்டப்பில் நல்ல டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது உனக்கு ஒரு சேஞ்ச் இருக்கும்.
சரி மச்சான்.
அம்மா தங்கச்சிலாம் நல்லா இருக்காங்கல்ல?
ஆ, அவங்க நல்லா இருக்காங்க.
சரி பார்க்கலாம். ஓகேடா. Ready ready, take action.
Jesus, நான் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க். நான் இப்ப நிக்கிறது ஜுராசிக் பார்க்ல. எப்ப வேணாலும் எங்க டைனோசர்ஸ் வரலாம். அதான் வந்துருச்சு. ஜென்வர், ஐயோ ஜென்வர், ஐயோ ஜென்வர்.
Cut it. Anna, one more.
One more.
Hello, இன்னும் கூட கொஞ்சம் வேகமாக ஓடணும்.
ஆ ஆ சரி.
Ready ready.
ஓட கடவுளே, இந்த மிருகம் இருக்கிற இடமா? ஓ my God, Denver, வேடா. நான் இந்த சினிமாவை தமிழ்ல எடுக்கலாம்னு முடிவு பண்ணப்ப கேப்டனை டப் பண்ண வைக்கலாம் தான் டிசைட் பண்ண. இதுல இந்த கேப்டன் சார் பாத்தீங்கன்னா தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க.
இல்லை, அதை பார்த்துக்கிட்டே பண்ணு.
ஆஹா, இது நல்ல இடம், பொருத்தமான இடம். நான் எதிர்பார்த்த மாதிரி இது ஒரு நல்ல இடம் தான். ஹெலிகாப்டர் இங்கே நிப்பாட்டுங்க. மெதுவா மெதுவா இறக்குங்க, இல்லைன்னா பிரச்சனையாயிடும். பார்த்து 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 நிறுத்துங்க. அட சீக்கிரம் கீழே இறக்குங்கப்பா.
எங்களை பார்த்து பயந்துராத சரியா? நாங்க எதுவும் பண்ண மாட்டோம். இதுதான் உண்மையான பாசம். இதை பார்க்கும்போது எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்னோட சின்ன வயசு பருவம் தான். ஒரு சின்ன முட்டையில இருக்கிற ஒரு சின்ன பீஸ் உடைச்சி ஹெல்ப் பண்ணாத ஒரு சின்ன வயசு. You don't know அந்த அழகான ஃபீல். விட நாட்டு முட்டை வாங்கி தரேன். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேனொந்து பாயுது காதினிலே, எங்க தந்தையார் நாடென்னும் பேச்சினிலே. அதுக்கு மேல எனக்கு தெரியாது. அப்ப எனக்கு ஜோரம், கிளாஸுக்கு போக முடியல. அடச்சா, இப்ப நாம அதை முழுசா செய்யலன்னா ரெண்டாவது பாட்டுல ரேட்டிங்லாம் கம்மி ஆகி அப்புறம் எல்லாரும் ரோட்டுக்கு போயிடுவோம். <laughs> ஹோம்லி மீல்ஸுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
Cut it.
Okay.
அடுத்ததாக visual magic Titanic migrate deodorant smelling, நல்ல வாசனை.
போடா வழக்கண்ண.
நம்ம ஒண்ணா வாழ முடியுமான்னு தெரியல, ஒன்னா படிக்கவும் முடியல. அடுத்த ஜென்மத்துல உனக்காக நான் கண்டிப்பா காத்திருப்பேன். சத்தியம் பண்ணு.
இந்த ப்ரோக்ராமுக்கு உனக்கு வேற எந்த பேரும் கிடைக்கலையா?
டேய், நம்ம ப்ரோக்ராம்ல எல்லா வெரைட்டியும் இருக்குல்ல. இவ்வளோ வெரைட்டி இருக்கிற ஒரே ஒரு இடம் மட்டும்தான் இருக்கு, நம்ம மேரி அக்காவோட கடை.
ஆ?
அதான் Homely Meals.
சரி, நீ கிளம்பு, எனக்கு ஆல்பத்தில் கொஞ்சம் வேலை இருக்கு.
நீ டெலிகாஸ்ட் பண்ணும்போது கால் பண்ணி சொல்றியா?
சொல்லாமல் இருப்பனா?
டேய், வெரி வெரி தேங்க்ஸ்டா.
ம் ஆ.